அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கு நம்ம அலைகள், அதாவது waves அப்படிங்கிற சாப்டர்ல பாடத்துல ஒரு கேள்வி பார்க்க போகிறோம். இரு இணையான மலைகளுக்கு இடையே நிற்கும் ஒருவன் இல்லையா? இரண்டும் இணையான மலைகள், மத்தியில ஒருத்தர் நிற்கிறார், துப்பாக்கியால் சுடுகிறார். முதல் எதிரொலியை டி ஒன் செகண்டிலும் இரண்டாவது எதிரொலியை டி டூ செகண்டிலும் கேட்கிறார். மலைகளுக்கு இடையிலான இடைவெளி எவ்வளவு? என்ன சொல்றாங்க? V is equal to T one minus T two by two, V T one into T two by T two divided by two into T one plus T two, V into T one plus T two, V into T one plus T two by two. இந்த மாதிரி நான்கு தெரிவுகள் நமக்கு கொடுத்திருக்காங்க. இந்த ரெண்டுக்கும் இடையில உள்ள டிஸ்டன்ஸ் எவ்வளவு சொன்னா, முதல் மலைக்கும் மனிதனுக்கும் இடையிலுள்ள தூரம் எக்ஸ் வைக்கிறோம். இதுல இருந்து இது வரைக்கும் எக்ஸ். இரண்டாம் மலைக்கும் மனிதனுக்கும் இடையிலுள்ள தூரம் ஒய், இங்க இருந்து இங்க வரைக்கும் ஒய் சொல்லுவோம். அப்ப ரெண்டுக்கு இடையில உள்ள தூரம் எவ்வளவு? இது இங்க ஒரு எக்ஸ், இங்க ஒரு ஒய், எக்ஸ் பிளஸ் ஒய். இந்த எக்ஸ் பிளஸ் ஒய் தான் மலைகளுக்கு இடையிலான இடைவெளி. அதைத்தான் இந்த கணக்கில் நாம் கண்டுபிடிக்க போகிறோம். எப்படி சார் கண்டுபிடிக்கிறது பார்க்கலாமா? ஒலி இரண்டு எக்ஸ் தூரம் கடப்பதற்கான காலம், அது டி ஒன் இல்லையா? டி ஒன் கடத்தா எக்கோ கேட்குது சார். ஏன் சார் இரண்டு எக்ஸ்? அதாவது அவன் சுடுறான், சுடுற ஒலி வந்து இங்க இருந்து அந்த மலைக்கு போகுது, மலையில இருந்து திருப்பி அவனுக்கே வந்து கேட்குது இல்லையா? அதனால அந்த ஒலி கடந்த தூரம் வந்து டூ எக்ஸ். ஒலியினுடைய வெலாசிட்டி நமக்கு தெரியும், திசை வேகம் is equal to distance தூரம் பை காலம். அப்ப காலம் is equal to தூரம் பை திசை வேகம் இல்லையா? அப்ப T one is equal to x. இதே மாதிரி ஒலி டி ஒய் தூரம் கடப்பதற்கான காலம், அதாவது சொன்ன மாதிரி செல்லவும் திரும்பவும், அவன்கிட்ட இருந்து துப்பாக்கி சவுண்டு கிளம்பி எங்க மலைக்கு போகுது, மலையில இருந்து திருப்பி அவன் காதுக்கு கேட்குது. அப்ப செல்லவும் திரும்பவும் டிஸ்டன்ஸ் வந்து ஒய்ன்னு சொன்னா அப்ப போய் போயிட்டு திரும்ப வர்றதுக்கு டூ ஒய். அப்ப டி டூ is equal முதல்ல டூ எக்ஸ் பை we போட்டோம், இப்ப two y by v. V என்பது என்னது சார்? ஒலியின் திசை வேகம். ஒய் என்பது என்ன சார்? மலைக்கும் மனிதனுக்கும் தூரம். டி டூங்கிறது அதற்கு எடுத்துக்கொண்ட காலம். இப்ப நம்ம T one plus T two ரெண்டையும் கூட்டினா என்ன சார் வரும்? கூட்டிடலாம். Two x by v plus two y by v. இதுல இங்கேயும் டூ மேல டூ இருக்கு, டூ இருக்கு, கீழே ரெண்டுலேயும் வி இருக்கு. அப்ப டூ காமனா வெளியே எடுத்துடலாம், into x plus y divided by v, அதுவும் காமனா வெளியே எடுத்துடலாம். So two into x plus y by v. இப்போ எக்ஸ் பிளஸ் ஒய்யை இங்க வச்சுக்கிடுவோம், இந்த டூ பை வியை அந்த பக்கம் கொண்டு போகலாம். அந்த பக்கம் கொண்டு போனா என்ன சார் ஆகும்? வி மேல போகும், டூ கீழே போகும், அப்படித்தானே? ஸோ எக்ஸ் பிளஸ் ஒய் அந்த பக்கம் அப்படியே வச்சாச்சு. அந்த பக்கம் T one plus T two ஏற்கனவே இருக்கு. இந்த டூ பை we அங்கே போகும்போது we divided by two. அப்போ x plus y is equal to v into T one plus T two divided by two, இரண்டு. ஸோ இது அப்போ இரண்டு மலைகளுக்கு இடையே தூரம் x plus y is equal to v into T one plus T two by இரண்டு என்கின்ற கடைசி தீர்வு option D is the right answer for this question. ஓகேயா? வெரி சிம்பிள் கொஸ்டின், கொஞ்சம் ஐடியாவோட போகணும், அவ்வளவுதான். ஓகே, ஸோ நம்ம வந்து அடுத்த வீடியோவில், அடுத்த காணொலியில இதே அலைகள் அப்படிங்கிற பாடத்துல வேறு ஒரு கேள்வி நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.